திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நம்ம நால்வரும் அருளி செய்த இந்த தேவாரமும் திருவாசகமும் நம்ம பாட பாட நம்மளுடைய வாழ்வு வளம் பெறும். ஒவ்வொருத்தரும் சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். இப்போ எனக்கு என்ன வயசாயிடுச்சா நான் இதெல்லாம் பாடுறதுக்குன்னு கேட்குறாங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் பாடுறதுக்கு வயசாகணும்னு அர்த்தம் இல்லை. வயசானா என்ன பண்ண, வயசானால் தான் சிவசிவான்னு உட்காந்துருக்கணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நாம் வாழுங்காலத்திலே நினைங்கன்னு நம்மளை விட்டுருக்காரு. ஏன்னா நீங்கள் இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் கும்பிட வேணாம், உங்களுடைய வேலை நேரத்திலேயே என்னை நினச்சா போகிறோம், நான் உங்களுக்கு அருள்பாலிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்றாரு. ஒரு நந்தனார் என்ன செஞ்சார்? அவர் என்ன பூஜை புனஸ்காரம் பண்ணார்? அவர் நம்ம வயல் வேலையை செய்யும்போதே
சிவ
தில்லை நடராஜரை நினச்சி அப்படி அழுது புலம்புனார். அப்படியெல்லாம் வாழ்ந்தார். இறைவன் அவர் கூடவே இருந்தார். அந்த மாதிரி நம்மளுடைய வேலையோடைய என்ன நேரமும் நினப்பிலேயே இருக்கணும். ஒரே ஒரு சின்ன இது ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வரலாறு, என்னுடைய இது மட்டும்தான் நான் ரொம்ப உங்களுக்கு பெ பெருமையாக சொல்லிக்கிட்டு வரேன். பெருமை பீத்துறன்றது அர்த்தம் இல்லை. இது இறைவன் எனக்கு எப்படியெல்லாம் அருள்பாலிக்கிறாருன்றது தான். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, எங்கள் அம்மாவுடைய அம்மா வீடு மாகரல், என்னுடைய அப்பா வீடு வந்து சாலவாக்கம், நான் இப்போ வாழறது வந்து செங்கல்பட்டு, என்னுடைய கணவரோட வீடு செங்கல்பட்டு. இதில் எங்கள் அம்மா அம்மாவோட வீடு வந்து ஈஸ்வரன் கோயில், திருமாலீஸ்வரன் வந்தாரை வாழ வைக்கும் திருமாலீஸ்வரன் மாகரல் சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த மாகரல் அந்த வீடு எங்கள் வீட்டு வாசலுக்கு நேர் கோயில்.
பாட்டு
ஒரு ஒரு நூற்றம்பது நூறு நட நடக்கணும்னு வச்சுங்களேன்.
நூறு அடி நூறு அடி நூறு இரநூறு.
ஒவ்வொரு அடியாக நூறு அடி தூரம் தான் இருக்கும். அங்கேருந்து பார்த்தோம்னா லெஃப்ட் கேட்டில் எங்களோட வீடு. அங்கேருந்து நான் எழுந்த உடனே அங்கே தான் போய் விளையாடுவேன். அங்கே தான் படுத்து தூ அந்த திண்ணை அந்த படிக்கட்டுங்க ஒன்று ஒன்று திண்ணை போல் இருக்கும். அதில் படுத்து பிறண்டுக்கணும் எங்கேயும் என்ன அந்த இதுவோ என் என்னமோ முன்ஜென் முன்ஜென்ம புண்ணியம். எங்கள் அம்மா அஞ்சு பேர் பெற்றாங்க, அஞ்சு செல்வங்களை பெற்றாங்க. இந்திராணி எங்கள் அம்மா பேர், எங்கள் அப்பா பேர் கோவிந்தராஜ ஆச்சாரி. எங்கள் அப்பா நகை வேலை செய்யக்கூடியவர், எங்கள் தாத்தா தச்சு வேலை தேர் வேலையெல்லாம் செய்யக்கூடியவர்.
அந்த அஞ்சு பேரில் சதா எனக்கு பிறந்ததுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே மு எனக்கு முருகப்பெருமானுடைய நினப்பு தான். முருகனையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், முருகனுக்கே தான் எல்லாம் செய்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் சிவபெருமானுடைய முழுக்க முழுக்க எங்கள் அம்மா கூட்டின்னு வந்து விட்டுட்டாங்க.
தேவாரம்
முருகப்பெருமானுக்கும் காமாட்சிக்கும் தான் நான் நேரமும் தொண்டு செய்வேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொண்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட விட்ட பிறகு முழுக்க முழுக்க தேவாரம் திருவாசகமே பாடிக்கிட்டு இருக்கிறேன்.
தேவாரம் திருவாசகம்.
அந்த ஒரு குடுப்பினை எப்படி வந்ததுன்றதை சொல்கிறேன். அஞ்சு பேரில் எங்கள் அண்ணனுக்கும் சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். எங்கள் அக்காவும் சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். என் தங்கச்சி படிச்சிருக்கிறா, ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறா. அவளும் எனக்கே நான் வயசாயிடுச்சா, நான் இதெல்லாம் பாடிக்கின்னு இருக்கேன். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே அந்த இறை வழிபாடு எப்படியெல்லாம் அவரை பூஜை பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியே சிந்திச்சு சிந்திச்சு இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும். என்ன நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் வாரின்னு வந்து செய்கிறதில்ல. அந்த கொஞ்ச நேரம் வழிபாடை கூட அப்படி அவ்வளோ சிறப்பாக செய்யணும்னு நான் ஒவ்வொன்றையும் அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படி கண் கொட்டாமல் எங்கள் அப்பனை பார்த்து நான் ஆனந்தப்படுவேன். அதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நாம் செய்கிறத திருப்தியாக செய்யணும். அப்போ நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு திருப்தியாக செய்வார். படைச்சார், எல்லாருக்கும் அருள் இருக்கார். ஆனால் ஸ்பெஷலாக ஏன் ஒருத்தர் மட்டும் நிற்கிறாங்க? அதுதான் நாம் பத்து பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். எங்கள் எங்கள் வய எங்கள் அம்மா வயிற்றுல அஞ்சு பேரும் தான் பிறந்தோம். அஞ்சு பேரும் அஞ்சு பேரில் நான் மட்டும்தான் அருள் வாங்கி வந்திருக்கிறேன்னா, இறைவன் இறைவனுடைய நினப்பில் இருக்கிறதுனால என்ன, எங்கள் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டார். எல்லாரும் பின்னாடி நடந்து வராங்க, அவ்வளோதான். நான் எங்கள் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறேன். இதில் என்ன பெருமைன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நாம் படிக்கிறதும் பாடுறதும் இறைவனுடைய வழிபாடு பண்ணுறதும் இப்போதைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் அது சொல்லியிருப்பாங்க. வாழுங்காலத்துக்கும் வாழ் வாழ்ந்த பிறகும் இந்த உடலை விட்டு உயிர் போன பிறகும் இந்த ஆன்மா வந்து நம்மளுடைய புண்ணியங்கள் தான் கொண்டுட்டு போகும். புண்ணியம் பாவம் என்ன செய்கிறோமோ அந்த அதெல்லாம் தான் நம்ம கூட வரும். அப்போ இந்த உடல் அனுபவிக்காது, அவ்வளோதான். இருக்கும்போது தான் இந்த உடம்பு அனுபவிக்குது. அதுக்கப்புறம் இந்த உடம்பை எரிச்சோ புதைச்சோ பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ கூட குள்ளநரி வந்து ச சமாதி பண்ணி வச்சா நோண்டுமா, சீ இது சிவன் சொல்லு கேட்காத காது, இது சிவன் கோயிலுக்கு போவாத காலு, இது சிவனையே கும்பிடாத கையின்னு சொல்லிட்டு சீன்ட்டு போகுமா. அந்த நரி கூடமும் சீண்டாத நம்மளை மண் போட்டு ப இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆன்மா போய் இறைவனாண்ட போய் மறுபிறவி என்னவா பிறப்போமோ, அப்போ நாம் செய்கிற புண்ணியங்கள் பாவங்கள் நம்ம கூட தொடர்ந்து வரும்.
இந்த புண்ணிய பாவங்கள் நம்ம கூட வந்தாலும் இறைவனையே சிவபெருமானையே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா நம்மளுடைய பாவ கணக்கெல்லாம் அழிஞ்சு புண்ணிய கணக்காக மாறும். ஏன் நான் அப்படி தான் நினைக்கிறேன், நான் அப்படி தான் நடக்கிறேன். அதனால் தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க கெட்டது கிடையாது. தேவாரம் திருவாசகத்தை பாடுங்க, பாடி அனைவரும் மேன்மை அடைங்க.
திருப்புகழ் திருப்புகழ்
இப்போ திருப்புகழும் கந்தர் அனுபூதியும் முருகப்பெருமானுடைய திருவருளை, ஏன்னா சிவபெருமான் தான் முருகப்பெருமான். அருணகிரிநாதர் சொல்லுவார், முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தர்னு. ஞான சம்பந்தர் யார்? சிவபெருமானையே வழிபட்டவர். ஆகையினால இதையெல்லாம் கேட்டு பாடி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கல்லு முள்ளெல்லாம், பாதையில் இருக்கிற கல்லு முள்ளெல்லாம் ஒதுக்கி அருமையான பாதையை அமைச்சிக்குங்க. நல்லபடியாக வாழுங்க, வாழணும். அதை நாம் இன்னைக்கு மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன், இந்த அருமையான தேனை பருகுங்க.
அருளி செய்த திருவாசகம்
நம்மளுக்கு மென்மேலும் இறைவனுடைய, ஏன்னா இது சிவபெருமானே கைப்பட எழுதின திருவாசகம்.
திருவாசகம் சொல்ல
மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதிக்கிட்டு போனது எனக்கு பிற்காலத்துக்கு வேணும்னு அவர் எழுதி யாருக்கு கொடுத்துருக்காரு? நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு
இந்த திருவாசகத்தை பாடுங்க, கேளுங்க. கேட்டு அனைவரும் நல்லருள் பாருங்க. இப்போ வாங்க, நாம் திருவாசகத்தில் இன்னைக்கு திருத் தசாங்கம் பாடல் பத்தொம்போது, திருத்தில்லையில் அருளியது நேரிசை வெண்பா.
பத்தொன்பது தசம்.
இப்போ நம்ம பாடலை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நீங்கள் பா கேட்குறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம். ஏர் ஆர் இளங் கிளியே எங்கள் பெருந்துறை கோன் சீரா திருநாமம் தேர்ந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெள்மலரால் பால் கடலான் தெப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று. எதமிலையின் சொல் மரகதமே ஏழ்பொழிற்கும் நாதன் நமை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பு ஆண்டு மீளா அருள் புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தெளி.
தாதாடு பூஞ்சோலை தாத்தாய் நமையாலும் தாது ஆடு பூஞ்சோலை தத்தாய் நமையாலும் மாதாடும் பாகத்தன் வாழ்ப்பதி என் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கை ஊர். செய்ய வாய்ப்பைஞ்சிருகின் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருரையாய் தையலாய் வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்து இழியும் ஆனந்தம் காணுடையான் ஆறு.
கெஞ்சுக
கிஞ்சுக வாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சு மருவும் மலைபகராய் நெஞ்சத்து இருள் அகல வாழ்வீசி இன்பு அமரும் முத்தி அருளும் மலை என்பது காணாய்ந்து. இப்பாடே வந்து இயம்ப இப்பாடே வந்து இயம்பு கூடு புகழ் ஏன் கிளியே ஒப்பு ஆடச் சீர் உடையான் ஊர்வது என்னே எப்போதும் தேன்புரையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏத்திசைப்ப வான்புறவி ஊரும் மகிழ்ந்து. கோள் தேன் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துறை கோன் மற்றாரை வெல்லும் படைப்பகராய் எற்றார் மாற்றாரை வெல்லும் படைப்பகராய் ஏற்றார்.
மாற்றார்
அழுக்கடைய நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழ்கடை கான் கை கொள்படை.
கோன்படை
இன்பால் மொழிக்கில்லாய் எங்கள் பெருந்துறை கோன் முன்பால் முழங்கும் முரசி அம்பாய் அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை. ஆய மொழிக்கில்லாய் அல்லூரும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் மேய்த்தார் என் தீயவினை நாளும் அணுகா வண்ணம் நாயேனை ஆளுடையான் தாலி அருகு ஆம் உவந்தார் உவந்த தார்.
சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய் சாலவும் எதிலார் தூண் என்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கொதியிலா ஏறும் ஆம் கொடி. எதிலார் தூண் என்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கொதிலா ஏறும் ஆம் கொடி. திருச்சிற்றம்பலம். அருமையான திருவாசகம் பாருங்க. குயில்கிட்ட சொல்கிறாரு, எங்கள் மன்னனை வர சொல்லுங்க அப்படின்ட்டு.
கிளி
இப்போ கிளிக்கிட்ட சொல்கிறார். ஒருத்தரையும் அவர் உள்ள அவர் காதலியாகவும் இறைவனை காதலனாகவும் அப்படி உருகி உருகி காதலிச்சு என் பெருமானை கூப்பிடுங்க. அடிமை கொண்ட முறைமை இறைவனுக்கு உரிய பத்து அடையாளங்கள அடையாளங்களால் ஆண்டது பற்றி அப்பத்து உறுப்பும் கலையும் பாடி பரவுதல் அப்படின்னுட்டு கொடுத்துருக்காரு பொருள்.
உங்களால் ஆண்டது பற்றி பற்றி வருதல் அப்படின்னு கொடுத்துருக்காரு.
அவ்வளோ ஒரு இதுவும் பாடி என்னை எப்படியெல்லாம் இங்கே விட்டுட்டு போயிட்டீங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு போனீங்க, நான் வரேன் என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, நாதான் நாதான் அலறனே, வந்து என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு அவ்வளோ அருமையாக கிளி குயில் அப்படின்னு எல்லார்கிட்டேயும் சொல்கிறாரு.
வீடு தும்பி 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 தும்பி
அருமையான ஆ தும்பிக்கிட்ட எல்லார்கிட்டேயும் பாடி என் இறைவன்கிட்ட சொல்லுங்கள், என்னை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள் அப்படின்னு.
கிளம்பு
சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய் சாலவும்
ஏதிலார்
ஏதிலா துன் என்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கோதிலா ஏறும் அம் கொடி அப்படின்னு அருமையாக பாடி இந்த ராகம் இந்த இந்த திருவாசகத்தை பாடினா பாடி பாருங்க.
கோயில் கோடி சோலை தேடி வார்த்தை
இந்த ஒரு ஒரு நாலு வரியை நீங்கள் பாடி பாருங்க, எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும், பாடுறவங்களுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாடி பாடி பாருங்க, கேளுங்க.
நாக்கில் ஊறும்.
ஏன்னா நான் இப்போ இதை எல்லாத்தையும் பாடிக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா, அதில் கொஞ்சம் என் ராகத்தை தடுமாறி பாடுறேன். ஏன்னா தேவாரம் திருவாசகம் எல்லாத்தையும் ஒன்றா பாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் எனக்கும் வயசாயிடுச்சு இல்லையா, அறுபத்தி ரெண்டு வயசில் அதிகமான படிப்பெல்லாம் கிடையாதுங்க எனக்கு. இறை வழிபாடு இறை வழிபாடு இறை வழிபாடுன்னு எங்கள் அப்பன் கொடுத்த கருணை எனக்கு. நான் பதிவுலெல்லாம் போட்டிருக்கிறேன். தைராய்டு வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் அவ்வளோவா குரலே வராது. ஒரு முப்பது வருஷமாக எனக்கு தைராய்டு வந்து என்னோடய குரல் அவ்வளோ எல்லார் வாய்ஸும் பாடுவேன். அந்த குரல் வளம் போயிடுச்சு. தொண்டை வந்து ரெண்டு குரலாக கீச் கீச்சுன்னு ஒரு மாதிரி ரெண்டு குரலாக ஆயிடுச்சு.
அப்போ எங்கள் அப்பங்கிட்ட அழுது, என்னப்பா எனக்கு இதெல்லாம் போயிடுச்சு, எனக்கு குரல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பாவுக்கே தொண்டு இறை தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன்.
தே தேவாரம் பாடணும்.
கோயிலில் தொண்டு செய்வேன். அப்புறம் எங்கள் அம்மா கொண்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட விட்டாங்க. எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் தேவாரம் திருவாசகம் பாடணும், எனக்கு தெரியலையேன்னு அழுத உடனே எங்கள் அப்பா எனக்கு மாணிக்கவாசகர் என் பெருமானியே எனக்கு குருவாக வந்து அருள் பாலிச்சார். இந்த திருவாசகம் படிக்க தெரியலையேன்னு என் திருவாசகத்தை எனக்கு கரைச்சி ஊற்றினார் எங்கள் மாணிக்கவாசகர். அதுக்கப்புறம் தேவாரம் படிக்க தெரியலையேன்னு எனக்கு ஒரு நல்ல ஆசிரியரை ப கொடுத்தார். ஏன்னா எனக்கு கேள்வி ஞானத்தில் எல்லா சினிமா பாடல்களையும் அப்படி அத்துப்படியாக பாடுவேன். ஆகையினால் அவர் சொல்லி சொன்ன நடைமுறையை வச்சு நான் படிக்க தெரிஞ்சுக்கினேன், பாட தெரிஞ்சுக்கினேன், பண்ணெல்லாம் தெரிஞ்சுக்கினேன்.
பண்ணெல்லாம் வச்சு
ராகங்கள்லாம் எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், அவ்வளோ ஒரு மெத்த இதுவெல்லாம் கிடையாது. ஆகையினால் இதை அவ்வளோ அருமையாக உங்களாண்ட கொண்டு வந்து பாடி நாம் நாம் அடைஞ்ச சந்தோஷத்தை அடுத்தவங்களும் அடையணும், கேட்கணும். முதல்ல தேவாரம் திருவாசகத்தை கேளுங்க. கேட்டால் நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், இன்னிலேருந்து நம்ம கேட்குறோம், இதனால் நம்மளுக்கு என்ன நன்மையெல்லாம் விளையுதுன்னு பாருங்கள். இதுகாலம் நமக்கு என்ன கெடுதல்லாம் விளைஞ்சுதோ அதெல்லாம் போய் அந்த கெட்டதே வந்தால் கூட அதில் நல்ல நன்மைகள் விளைஞ்சிருக்கும், அதை பாருங்கள். எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்காதீங்க, அதுக்குள்ளே இருக்கிற நல்லதை நினைங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கெடுதியை மட்டும் நினைப்பாங்க. அந்த கெட்டதுலேயும் நன்மையாக விளையும் இறைவனை நினச்சா. நம்ம இறைவனையே நினைக்காம இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கெடுதியெல்லாம் நடந்திருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள்லாம் படுறாங்க, கண்கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவங்க ஒரு நாளும் இறைவனை பற்றி நான் நினைக்கிறதே கிடையாது, போகிறதே கிடையாது, சாப்பிட்றது தூங்குறது போகிறதுன்னு இருக்கிறாங்க. ஆனால் இறைவனை நினைக்கிறவங்களுக்கு இறைவன் எப்போதும் கைவிட்டது கிடையாது. அவருடைய கைப்பிடியில் தான் நாம் இருக்கிறோம்ன்றதை நினைங்க. வா, இன்னைக்கு உங்களுக்கு இந்த திருத் தசாங்கம் அப்படின்ற திருவாசகம் என்னும் தேனை எட்டாம் திருமுறையாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு அனைவரும் பாடி பயனடைங்க. மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம்.
சரணம் சரணம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
குறையேதும் பார்க்காதீங்க.